எல்லாருக்கும் வணக்கங்க. மின்னல் வேக கணிதத்துலேருந்து நம்ம தமிழ் கொஸ்டின் பேப்பர் ஆர்டர் போட்டிருந்தோங்க, நமக்கு வந்துருச்சு. தமிழ் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் வந்திருக்குங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டாக நான் எழுதி பார்த்துட்ருக்கேன். அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பருமே அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. அது மட்டும் இல்லை, நம்ம டெஸ்ட் எழுதிட்டுங்க நமக்கு வந்து ஆன்சர் கீ அங்கேயே நம்ம பார்த்து நம்ம வந்து கரெக்டாக தப்பாக நம்ம எழுதியிருக்கோமா நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆன்சர் கீ கொடுத்துட்றாங்க. அதோட ஓஎம்ஆர் ஷீட்டும் கொடுத்துருக்காங்கங்க. நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் நமக்கு வந்து எக்ஸாம் வந்து நல்லபடியாக ப்ரிப்பரேஷன் பண்ணி நல்லபடியாக எழுதணுங்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜேபி சாருக்கும் அவங்களோட டீமுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு நான் ஒரு குழந்தைய வச்சு நான் நல்லபடியாக படிச்சிட்ருக்கேன்னா அது காரணம் ஜேபி சார் தாங்க. எனக்கு ஐ அஞ்சு மாதத்துல குழந்த இருக்குங்க. அந்த குழந்தைய வச்சு தான் நான் படிச்சிட்ருக்கேன். உண்மையிலே நான் இந்த வாட்டி நல்லபடியாக படித்து பாஸ் பண்ணணும்னு நம்பிக்கை இருக்குங்க. ஜேபி சாருக்கு ரொம்ப நன்றிங்க.